Hi friends, welcome to vijirajeshvlogs. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஆம்லெட் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு பொடியாக நறுக்குன உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் 2 முட்டை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ எடுத்துக்கலாங்க. 2 முட்டையை உடச்சி ஊற்றி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொரிச்சு வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்து நம்ம omelette தாங்க போட போகிறோம். இது என் பசங்க மாதிரி ப்ளெயினாக தாங்க சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தேவைன்னா பொடியாக நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து omelette மாதிரி ஊற்றலாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. தினமும் எதனா என்ன செஞ்சு தாம்மா டிஃப்ரெண்ட்டான்னு சொன்னால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.